mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
நீண்ட நாள் அனுபவமிக்கவர். ஜோதிடத்தில் மட்டுமல்ல வாஸ்துலையும் பல நாட்டுக்கு போய் பல சாதனைகள் புரிந்தவர். இயற்கை உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மா மனிதர் உயர்திரு நவமணி சண்முகவேலு ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கை தட்டினா நிறைய டிப்ஸ் கொடுப்பார். கை தட்டாம இருந்தீங்கன்னா நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துக்குவார்.
தமிழகத்தில் நிறைய வாஸ்து நிபுணர்கள்னு சொல்லி இன்னைக்கு எத்தனையோ பேர் வரலாம். ஆனா எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு கிட்டத்தட்ட எனக்கு இப்போ அண்ணனெல்லாம் 30 35 வருஷம் தெரியும், 45 வருஷம். ஆமாம். ஏன்னா ஆயிரம் அந்த வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் தெரிந்த ஒரு மனிதர் அப்படின்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிறது நவமணி சமூகவேலு ஒருத்தர் தான். கௌரி திருப்பதி ரெட்டியினுடைய புத்தகத்தை படித்து அதன் மூலமாக வாஸ்து நிபுணர்னு சொன்னவங்க நிறைய பேர். என்ன எனக்கெல்லாம் சர்வாத்ம சிற்ப சிந்தாமணியினுடைய குழிப்பொருத்தத்தை இப்படி தாண்டா பார்க்கணும்னு சொல்லி கொடுத்த ஒரு மேதை இவர் தான். அப்ப 99ல ஹைதராபாத்தில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கு, நாங்க எல்லாரும் போயிருக்கோம். அப்ப அங்க நாங்க மகரிஷி ரூம்ல உட்கார்ந்துருக்கும் போது ஒரு சத்சங்கம், அதுல ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் கொடுத்த பதில ஞான சிந்தாமணில வெளி வந்திருக்கு. 1999 மார்ச் மாதம் இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுல அப்பேற்பட்ட ஒரு மகான். நிறைய விஷயம் இருக்கு. ஆனா இவர்கிட்ட என்ன தெரியுமா ஒரு விஷயம், இப்ப நீங்க நான் சொல்லிட்டேன், நீங்க ரொம்ப ஈகரா தானே இருப்பீங்க. ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன் மனுஷன், ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. நான் மாநாடு நடக்கும் போதெல்லாம் ஒரு துப்பாக்கி எடுத்து கையில வச்சுக்கணும்னு தான் வச்சிருக்கேன். இப்படித்தான் இந்த மனுஷன் நான் போட்டு நானும் வாரிட்டேன். சரி இன்னைக்காவது ஏதாவது கொடுப்பாரான்னு பார்ப்போம். சரி ரைட்டு ரைட்டியா ரைட்டியா. இன்னைக்கு பெரிய பொண்ணு, பெரிய பாராட்டு இன்னைக்கு அவருக்கு தான். சரியா?
வேத நான்கு மறைகளாகி விளங்கும் மும்மூர்த்தியாகி பூதளந்தனை படைத்த புண்ணியம் தாளை போற்றி தீதிலா மயனார் சொன்ன சிற்ப சாஸ்திரமும் என்னும் நூலை நீதியாய் தமிழில் உங்கள் முன் சுருங்க உரைக்கின்றேன். மேடையிலே ஜோதிட பல பிரிவுகள் கிளைகளிலே வீற்றிருக்கின்ற அனைத்து ஜாம்பவான்களுக்கும் அவை எதிரிலே அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்கும் முன் இவ்வளவு பெரிய கூட்டத்தை, மாநாட்டை ஒரு திருவிழா மாதிரி கூட்டியிருக்கின்ற அருமை தம்பி முகுந்தன் முரளி அவர்களுக்கு என் முதற்கனிந்த வணக்கம். இளையவராயிருந்தாலும் வணக்கம், வாழ்த்துக்கள் என்று சொல்லி என் உரையை தொடங்குகிறேன். தம்பி சொன்னார்கள் 40 ஆண்டுகளாக பழக்கம் என்று. 45 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட அனைத்து மாநிலங்களிலும் பேசிக்கொண்டு வருகிறோம். தம்பியும் நானும் சாய்பாபா காலனியில் 30-35 வருடங்களுக்கு முன்னாலெல்லாம் மாநாடு போட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு குறிப்பாக சோறை வடித்து அதை சிவலிங்கம் மாதிரி வடித்து அதற்கு மந்திர உச்சாடனங்களை செய்து அன்னதானம் வழங்கியிருக்கிறார். நாங்கள் இருவரும் தான் வரிசை நிற்போம். இப்படி அந்த 40 ஆண்டுகளாக பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனையும் நினைவு கூறும் பொழுது இன்று 98 மனிதர்கள் இன்று இல்லை. அதுதான் உண்மை. காலையில் ஒரு புத்தகம் வெளியிட்டதை பார்த்திருப்பீர்கள், மாரியம்மன் புத்தகம் என்று. அந்த பெண்ணினுடைய தகப்பனார் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். நம்ம சாய்பாபா காலனியில் வகுப்பு நடத்தும் போது அவரெல்லாம் அங்கே வந்திருக்கார் நம்ம மகரிஷிட்ட. அப்போ அந்த அவர் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வர, சின்ன பொண்ணு, அவர் வரும் காதை பிடிச்சிட்டு முறுக்குவோம். உங்களுக்கு நினைவு இருக்கோ என்னமோ தெரியல. இப்போ அந்த பொண்ணு காலையில் வந்துச்சு மேடையில். அதான் அந்த இது. எனது இனிய நண்பர்களே, எதையுமே நான் சொல்லுவதில்லை என்று ஒரு முதல்ல ஒரு முத்தாய்ப்பை வைத்திருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு மாநாடுகளிலும் ஒவ்வொரு கருத்தரங்களிலும் நான் அரிய செய்திகளை, கேள்விப்படாத செய்திகளை, கேள்விப்படாத நூல்களை எல்லாம் மாநாடில் கொடுத்திருக்கிறேன். இது உண்மை. ஏன் இதை அதை சொல்லுகிறார் என்றால், இன்னும் கொஞ்சம் சரியாக பேசட்டுமே, இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வரவட்டுமே என்று அவர் போட்டு வாங்குறார் வடிவேல் மாதிரி. இனிய இனிய நண்பர்களே, பக்கத்துல பவளக்கண்ணன் பேசிட்டே இருக்கார்.
முதலிலே மனிதன் சூரியன் சந்திரனைத்தான் பார்த்தான். அதனாலதான் அதில் மண்டல கிரகம் என்று வைத்தான். குஜாதி ஐவர் என்று 5 கிரகங்களை வைத்து பின் 7 ஆக்கினான். அதற்கு பிறகு நிழல் கிரகம் என்று 7 2 9 ஆக்கினான். இதிலே ஒன்றை கவனிக்க வேண்டும். என்றைக்கு சூரியன் சந்திரனுடைய கதி பேதங்களை தெரிந்து கொண்டானோ அன்றைக்கே பஞ்சாங்க விதிகள் கணிக்கப்பட்டது. இதுதான் உண்மை. சரி, இதுவரை எந்த மேடையிலுமே பேசாத ஒரு விஷயத்தை நான் பேசுகிறேன். ஏனென்று கேட்டால், ஒரு 25 ஆண்டுகளாக என்னோடு பயணித்திருக்கிற வாஸ்து ஈஸ்வரன் அவர்களும் நாங்கள் நிறைய பேசிக்கொள்வோம். எத்தனை கருத்துக்கள். ஆக இதுவரைக்கும் 40 வருடமா நான் பேசாத விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒன்றை மட்டும் எடுத்து பேசுறேன். எனது நண்பர்களே, ஒரு வட்டம் என்பது 360 டிகிரி. அதை பகுதி பகுதியாக பிரித்தால் 90, 180, இப்படி 210 இப்படி பிரிக்கின்ற பொழுது ஒரு வடக்கு என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அது 0 புள்ளியில் ஆரம்பிக்கும். அதாவது 360 டிகிரியில் ஆரம்பிக்கும். அதிலிருந்து 45 45 இது பண்ணா மூலைகள் கிடைக்கும். திசைகள் 4. அப்ப அந்த சூரியன் எங்க இருக்கான்னு பாருங்க. உதாரணமா ஒரு நட்சத்திரம் சொல்லியா, அசுமணி வச்சுக்கப்பா. அப்ப முதல் நட்சத்திரம் என்ன? ரேவதி. அந்த ரேவதியிலிருந்து 3 3 9 பாகத்தை நிறைச்சுக்கிட்டே வரணும். முதல் இது வந்து மத்தியம பாகம், பிரம்ம பாகம். அதுக்கடுத்து இந்திரன் பாகம், அதுக்கடுத்து 3 நட்சத்திரம் கன்னி பாகம், அதுக்கடுத்து 3 நட்சத்திரம். இப்படி ஒன்றொன்றா வருகின்ற பொழுது அக்னியில் அந்த நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் அமைந்து அது உங்களுடைய ஜனன நட்சத்திரமா இருந்தால் உங்க மனைவியினுடைய சேலையில் தீப்பிடிக்கும், அல்ல உங்களுக்கு பிடிக்கும், அல்லது மின் கசிவு ஏற்படும். தயவு செய்து பார்த்துட்டு எனக்கு போன் பண்ணுங்க, நிச்சயமா நடக்குது. அப்ப இவங்க என்ன செய்யணும்னா, அந்த கிச்சன் என்று சொல்லக்கூடிய அந்த அடுப்பங்கரையை ஒழுங்காக நீளம் அகலம்படி சரியாக கட்டணும் சார். ஆனா அது பலர் கட்டுறதே இல்லை. அதாவதுங்க இப்ப என்னன்னா ரவுண்டா மையத்துல வந்து அடுப்பு போட்டு எரிக்கான் சார். ஒரு பெண்ணினுடைய முகம் கிழக்கு பார்த்து இருக்கணும், அடுப்பு மேற்கு பார்த்து இருக்கணும். அப்ப கிழக்கு பார்த்து சமைக்கிறேன்னா அவளுடைய இடது பக்கம் தண்ணி இருக்கணும், வலது பக்கம் நெருப்பு இருக்கணும். அதனாலதான் இது சூரியகலை, இது சந்திரகலைன்னு சொன்னான். அத இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு புரியற மாதிரி சொன்னா, சிங்கு வந்து இந்த பக்கம் இருக்கணும், அடுப்பு இந்த பக்கம் இருக்கணும். மாறி இருந்தா அங்கே விபத்துகள் உண்டாகும். எழுதி வச்சுக்கோங்க சார்.
தெற்க பார்த்து சமைச்சா அந்த பெண்மணிக்கு கரு களையுது சார். பல தடவை களையுது, நான் அனுபவ ரீதியாக பார்க்குறேன் சார். ஆக இந்த அமைப்பில் பார்க்கும்போது உதாரணமாக அந்த மூணு மூணு நட்சத்திரங்களா சொல்றேன் பார்த்தீங்களா. வடமேற்கில் அந்த நட்சத்திரம் உங்களுக்கு விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. வடமேற்கில் நான் பெட்ரூம் அமைச்சு தரமாட்டேன். ஆனால் கேட்குறாங்க, அமைச்சு தந்தால் நான் என்ன சொல்லுவேன்னா, விருந்தினர் வந்து அங்கே தங்கலாம். ஆனால் நட்புக்குடையவர்களே, அந்த வடமேற்கிலே அந்த 3 நட்சத்திரங்கள் விழுந்து உங்க ஜாதகப்படி சூரியன் நின்ற நட்சத்திரம்லேருந்து எண்ணி பார்க்கும்போது அங்கே விழுந்துச்சுன்னா நிச்சயமா அங்கே தொடர்ந்து படுத்தா மென்டல் டிஸார்டர் ஆகுது. எழுதி தரேன் சார். பணம் விரயமாகுது சார், எழுதி தரேன் சார். அது மட்டும் இல்ல, இந்த வாயுமலையில யார் படுத்தாலும் அவங்களுக்கு மன ரீதியான பாதிப்பு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம நரம்புகளுக்கு அதிபதியே வந்து வடமேற்கு தான் சார். அதே மாதிரி தென்மேற்கு வந்து அந்த 3 நட்சத்திரம் உங்களுக்கு அமைஞ்சு அதை நீங்கள் புனிதமாக வைக்கவில்லை என்றால் இந்த ஸ்பைனல் கார்டு வலி வரும் சார் உங்களுக்கு. ஒரு ஜாதகத்திலே தென்மேற்கு பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி சரியாக அமைத்திருக்க வேண்டும். அப்படி சரியாக அமைக்கவில்லை என்றால் அது வரும். இதை நான் கண்டிப்பாக பார்க்கணும். அப்ப ஒரு வெள்ளிக்கிழமைக்கு செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு புனித நாளில் நீங்கள் வீடு கூட்டுகின்ற பொழுது அந்த தென்மேற்கு பகுதியை தான் முதல்ல தூப தீபம் காட்டணும். இப்ப உதாரணமாக தம்பி வந்து வடகிழக்கில் பூஜை ரூம் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அல்லது குபேர பாகத்தில் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அல்லது இந்திரன் பாகத்தில் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த 4 திசையில வைக்கலாம். இன்னொன்று வந்து தென்மேற்கில் வைக்கலாம். ஆனா நீங்க வடகிழக்கிலேயோ அல்லது குபேரன்லேயோ அல்லது இந்திரன்லேயோ வச்சிருந்தாலும் கூட முதல் தீபம் வந்து தூப தீபம் வந்து தென்மேற்கில் காட்டணும். ஏன்னா அதுதான் பெண். இதுதான் மூலாதாரத்து மூண்டழுக நிலை காலால் எழுப்பி கருத்தறிவித்த இடமே தென்மேற்கு தான் சார். அந்த தென்மேற்கை வந்து அதை கொண்டு வந்தாதான் சார் உங்களுக்கு வாசி யோகமே நிலைக்கும், இல்லைன்னா நிலைக்காது. நீங்க சுவாச பயிற்சி எடுக்கிறீங்க, யோகா பயிற்சி எடுக்கிறீங்கன்னா தென்மேற்கில் இருந்து எடுத்து பாருங்க. அந்த தென்மேற்கில் எடுக்கின்ற பொழுது அந்த நாளும் கோளும் துணை செய்யும். பவளக்கண்ணன் சொன்னார், செவ்வாய்க்கிழமை நல்லது செய்யுமா, சனிக்கிழமை நல்லது செய்யுமான்னு. எனக்கு இதெல்லாம் தெரியாது சார். ஞாயிறு, திங்க, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இல்லை எந்த நாளுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய தலைவன் சொன்னான், மயன், அவன் சொன்னதுதான் ஏன் சரி. என்ன சரி? இவர் சொன்னாரு, செவ்வாய்க்கிழமை வடநாட்டில் மாங்கலியம் பூட்டுறான், அப்படிதானே, மங்களகாரியமே செய்யறான், அதனால தான் அவனுக்கு மங்களகரம்னு பேரு. ஆனால் ஒன்று வச்சுக்குங்க, ஒரு கிழமை இன்றைக்கு சனிக்கிழமை தானே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நல்ல நாள் தானே? சரி, நல்ல நாள் இல்லை தம்பி. ஆமா தம்பி, மயன் சொன்னாரு, இத கவனி, மயன் சொன்னாரு, சோடச மனை பொருத்தம்னு ஒண்ணு வச்சார். சோடச மனை பொருத்தம்னு வச்சார். அந்த மனை பொருத்தத்துல கர்ப்ப பொருத்தம் வருது. அதுல வந்து 16 பொருத்தம் வரும்போது கண்ணுன்னு ஒரு பொருத்தம் வருதுங்க. நன்றாக கவனிங்க தம்பி, கவனிங்க. கண்ணுன்னு ஒரு பொருத்தம் வருது. அப்ப இன்றைக்கு உங்க அந்த நட்சத்திரத்திலிருந்து இன்றைய நட்சத்திரம் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து இன்றைய நட்சத்திரம் வரைக்கும் எண்ணுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட எண்ணால பெருக்கும் பொழுது ஒரு கண், ரெண்டு கண், குருட்டு கண்ணுன்னு இருக்கும். இது பாருங்க, இது நடக்கும், இது உறுதி. என்னதான் வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் என்னதான் புதன்கிழமையா இருந்தாலும் நீ அன்னைக்கு மங்களகாரியம் வச்சுட்டா, குருட்டு நாள்ல வச்சா அந்த பிறக்கிற குழந்தை ஊனமாக பிறக்குது சார். நான் பயமுறுத்தல, சத்தியப்பிரமாண உண்மை இது, சத்தியப்பிரமாண உண்மை சார். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நண்பர் மேடையில பேசினாரு, இந்த அமாவாசை என்பது தீய நாளுன்னு சொல்றாங்க, ஆனா நல்ல நாள் நல்லதே செய்யலாம் சொன்னார். நன்றாக கவனிங்க, அமாவாசை எடுத்துங்க. அமாவாசைக்கு முந்தின ஒரு 4 நாள் பார்த்தீங்கன்னா 2 கண்ணு வரும். அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 கண்ணு இருக்கும். அமாவாசை முடிஞ்சு பிரதம, துதியை, திருதியை, அப்புறம் பஞ்சமி முடிஞ்சு சஷ்டியில 1.5 கண்ணு வரும். அப்படியே சஷ்டி அட்டமி வரும்போது ஒரு கண்ணு வரும். அப்புறம் இது சதுர்த்தியெல்லாம் வரும்போது அரை கண்ணு வரும். அமாவாசைக்கு 3 நாளைக்கு முன்னாடி குருட்டு கண்ணு இருக்கும் சார். அதனால தான் சார் நம்ம முன்னோர்கள் குருட்டு நாளுன்னு சொன்னான். அந்த அமாவாசைக்கு முதல் 4 நாளும் அமாவாசைக்கு அடுத்த 4 நாளும் குருட்டு நாள். இதை வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு பஞ்சாங்கம் வந்தாலும் அதுல இருக்கும் சார். எங்க மயன் சொன்ன கணக்கு இது. இது கணக்குப்பட வேண்டியதில்லை. இன்னைக்கு நல்ல நாளா, வெள்ளிக்கிழமையா, இந்த பௌர்ணமிலேருந்து எத்தனாவது நாள்? இப்போ அமாவாசைக்கு நெருங்கிட்டு இருக்கோம். இப்பெல்லாம் என்னன்னா, தம்பிக்காக சொல்லலை, இது நல்ல நாள் இல்லை. பஞ்சாங்கத்தில் பாருங்க, ஆக இப்படியெல்லாம் ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டில் வரவு வருமா, ஒரு வீட்டில் செலவு வருமா, கணவன் மனைவியும் பேசிக்குவாங்களா? புரியுதா? கணவன் மனைவி பேசிக்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு வீட்டை பார்த்து சொல்ல முடியும். ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் தம்பிகிட்ட கொடுத்தீங்கன்னா பலன் சொல்லுவார். என்னைய கூட்டிட்டு பண்ணீங்கன்னா வீட்டை பார்த்தவொடனே பலன் சொல்லுவேன், அல்லது லாஜை பார்த்தா பலன் சொல்லுவேன் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு என்னை பக்கத்தில் வந்து நின்றுட்டாரு தம்பி. ஏன்னா பலரும் பேசணும். பெரும் பெரும் ஜாமம் இங்கே பாருங்க, பெரும் பெரும் ஜாமான்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மயன்.